ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் இப்போ வேதபுரி மாமா தொடர்பான ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். வேதபுரி மாமாவுடைய பழைய வீடு, பூர்வாசிரம வீடு, அவர் பிறந்து வளர்ந்த வீடு எசையனூரில் இருக்கு, ஆற்காட்டுக்கு பக்கம். வேதபுரி மாமா பெரியவா கொண்டு வந்துட்டார். அந்த வீட்டில் இப்போ யாருமே இல்லை. அந்த வீடு எப்படி இருக்கு, பராமரிக்கணுமா? கிராமத்தில் இருக்கிற வீடுகள்லாம் பராமரிப்பு இல்லைன்னா பாழடைஞ்சு போய் அங்கங்கே மரங்கள் தொங்கி எல்லாம் ரொம்ப மோசமாக போயிடும். அந்த மராமத்து படிகளை பண்ணணுங்கிறதுக்காக வேதபுரி மாமாட்ட கேட்டால் அவர் எதுவும் சொல்லலை. இன்ஜினியர் கோபாலையரை வரவழைச்சு அந்த ஊருக்கு போய் இந்த வீட்டை பார்த்துட்டு என் கண்டிஷன் என்னங்கிறத கிட்ட வந்து சொல்லுங்கிற. உடனே கிளம்பிட்டார். யார்? இன்ஜினியர் கோபாலையர். போயிட்டு அந்த வீடு முழுக்க எல்லாம் பார்த்து கற்று முடிச்சுட்டு சாயங்காலத்துக்கு மேலே பெரியவாட்ட வர வந்தோடனே பெரியவாட்ட ரிப்போர்ட் பண்ணணுமே, பெரியவாட்ட சொல்லணுமே, பெரியவாட்ட சொல்கிறேன். பெரியவா அந்த வீடு போய் பார்த்துட்டு வந்துட்டேன், எப்படா இருக்குது இந்த வீடு அப்படிங்கிற. பெரியவா ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே மேலே உத்தரம் அங்கே இருக்கிற அந்த மூங்கெல்லாம் உளுத்து போய் மரத்தூள்களாக கொட்டி கொண்டிருக்கு, ரொம்ப மோசமாக இருக்குது பெரியவா. உடனே பெரியவா வேதபுரி மாமா பார்க்குற, அவரும் அங்கே இருக்கார். என்ன வேதபுரி இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறாரே அப்படிங்கிற. தலை மட்டும் ஆட்டார், வேற எதுவும் பதில் சொல்ல. பெரியவா சொல்கிற வேதபுரி பார்த்துட்டு, அந்த வீட்டில் ஏதான மரங்குறம் விழுந்து யாருக்கான ஏதான ஒன்றாச்சுன்னா என்ன தாண்டா சொல்லுவேன், நான் தான் உன்னை கூட்டின்னு வந்தேன் ஆரம்பத்தில். பெரியவா தான் வேதபுரி மாமா கூட்டின்னு போகிறார், நான் தான் உன்னை கூட்டின்னு வந்தேன். நாளைக்கு ஏதான ஒன்றா எல்லாரும் என்னத்தான் சொல்லுவேன், இந்த வீட்டை உடனே சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதபுரிட்ட கேட்குறாரா, ஏண்டா எவ்வளோ ஆகும் அந்த வீட்டை ரிப்பேர் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. இந்த கேள்வி கேட்டுமே பேசாமல் இருக்க, அப்படியே கை கட்டுன்னு பெரியவாளை பார்த்து கையெடுத்து கூப்பிச்சுட்டு இருக்கு.
இன்ஜினியர் கோபாலையரை பார்க்குறார், பெரியவா பார்க்குறார். அந்த வீடை கொஞ்சம் சரி பண்ணணும், மராமத்து பண்ணணும்னா எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்குறார். இன்ஜினியர் கோபாலையர் ஏதோ ஒரு கால்குலேஷன்லாம் மைண்டில் போட்டுட்டு, இந்த இவரெல்லாம் அப்படிதான், ஒரு இன்ஜினியர்ஸ், ஒரு கட்டுமானத்தில் இருக்கிறவாள்லாம் இதுக்கு என்ன எஸ்டிமேட்னா சில பேர்லாம் ரொம்ப பழகினவா, இந்த ஃபீல்டில் ரொம்ப ஊறினவெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லிடுவா, இவ்வளோ ரூபாய் ஆகும் அப்படின்ட்டுருவா. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், ஒரு ரஃப் ஐடியா தெரியணும் இல்லையா நமக்கு. என்ன பண்ணுறார் பெரியவா வந்து வேதபுரி மாமாட்ட கேட்கிறார், என்ன வேதபுரி எவ்வளோ ஆகும் உங்கள் ஆற்றை சரிப்பட்டதுக்குன்னு கேட்கிறார். பதில் இல்லை. இவர்கிட்ட கேட்கிறார். சரிடா இன்ஜினியரை பார்த்துட்டு எவ்வளவு செலவு பண்ணணும் அந்த வீடு நல்ல கண்டிஷனுக்கு வரணும்னு அப்படிங்கிற. அப்போ அவர் சொல்கிற ஒரு 5000 ரூபாய் பணமும் ஒரு 10-15 மூட்டை சிமெண்ட்டும் வேணும் பெரியவா அப்படிங்கிற. வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிடுத்து அந்த வீடு, கிராமத்து வீடு. திரும்ப மராமத்து பண்ணி அந்த வீட்டை பழைய பொசிஷனுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு கொஞ்சம் செலவணும், திரவியம் வந்து செலவு பண்ணாதான் பண்ண முடியும். சொன்ன உடனே மகாபெரிவா என்ன பண்ணுறாரா, ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, வேதபுரியும் பார்க்குறார், இந்த இன்ஜினியர் கோபாலையரும் பார்க்குறார். பார்த்துட்டு பெரியவா சொல்கிறாளாம், ஆமாம் எப்படியான இது பண்ணித்தான் ஆகணும், இந்த மராமத்து பணிகளை பண்ணித்தான் ஆகணும், அதற்கு தேவையான பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு மடத்தில் மகாபெரிவருடைய அத்தியந்தமான பக்தர்கள் சில பேர்கிட்ட கேட்டு அவாகிட்ட சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக பணம், இவற்றை கொஞ்சம் அவற்றை கொஞ்சம் அப்படின்னு பணத்தை வாங்கி 5000 ரூபாய் பணத்தை இன்ஜினியர் கோபாலையற்ற ஒப்படைச்சிட்டு அவர் கேட்டபடி 10-15 மூட்டை சிமெண்ட்டுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு, நீங்கள் அந்த வீட்டை முடிச்சுட்டு வாங்கோ, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்கோ அப்படின்னு நினச்சிடுறார். இன்ஜினியர் கோபாலையர் எசையனூர் போயிட்டு இவரோட கிரகத்தில், வேதபுரி மாமா வீட்டு கிரகத்தில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், என்னென்ன மராமத்து பணிகள் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பண்ணி முடித்து அந்த கிராமத்திலேயே தங்கி ஒரு வாரம் 10 நாள் தங்கியிருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கே ஒரு புத்துணர்வு கலையை கொடுத்துட்டு அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு வர மகாபெரியவட்டார். பெரியவ கேட்குற, என்னால் எல்லாம் முடிஞ்சு கொடுத்தா எல்லாம் அப்படிங்கிற. பெரியவா எல்லாம் முடிஞ்சு கொடுத்தோம், எல்லா காரியமும் முடிஞ்சு கொடுத்தோம், சொன்னதெல்லாம் முடிச்சாச்சு. பெரியவ வேதபுரி பார்க்குறார், வேதபுரி, நீ ஒன்றும் சொல்லவே இல்லை, நீ ஒன்றும் பேசவே இல்லை, இந்த வீட்டுக்கு மராமத்து பண்ணணும்னு சொன்னோன்னா நீ வாயே திறக்க மாட்டேங்கிற, நீ என்ன நம்பி வந்தவன், உன்னை அப்படியே விட்டுற முடியுமா? அதுக்கு என்ன உண்டோ செலவு பண்ணணும் இல்லையா? அந்த வீட்டுக்கு என்ன பணத்தை கொடுக்கணுமோ கொடுத்து ஆட்களை வச்சு ஒரு வேலையை பண்ணினா தான் இந்த வீடு அடுத்து இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு வரும். அதனால தான் இவரை வச்சு எல்லா வேலையும் பண்ண சொல்லிட்டேன் அப்படின்னு பெரியவா சொல்கிறாங்க. வேதபுரி மாமா இந்த சம்பவத்தை சொல்கிற போதெல்லாம் கண் கலங்குவர். அதாவது என்னை எப்படி பார்த்துண்டா மகா பெரியவா, எனக்கு ஒரு தாயாக இருந்தார், எனக்கு ஒரு தந்தையாக இருந்தார், எனக்கு ஒரு மூத்த அப்படிலாம் நம்ம நினச்சோன்னா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு மகா பெரியவா வேதபுரி மாமாவுக்கு அவ்வளோ பண்ணியிருக்கார். மகானுடைய அருள் அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா அத்தியந்தமான பக்தர்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், அத்தியந்தமான பக்தர்கள். மகாபெரியவருடைய அருள் வளையத்துக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னா நாமளும் புண்ணியம் பண்ணியிருக்கணும், நாமளும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த புண்ணிய முட்டை நம்ம கணக்கில் இருந்தால்தான் இது போன்ற இடங்களுக்கு நமக்கு அழைப்பு வரும். அப்போத்தான் இந்த இடத்துல நடக்கிற நல்ல காரியங்களில் நம்மளால் கலந்துக்க முடியும். பாருங்கோ, வேதபுரி மாமா வீட்டை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி மராமத்து பணிகள் பண்ணி, ஏண்டா நீ என் கூட வந்ததுனால என்ன யாரும் நாளைக்கு சொல்லுவா, அந்த வீட்டில் ஏதாவது ஒன்று விழுந்து கொடுத்தனா, உத்தரம் விழுந்து கொடுத்தோ ஏதோ ஒன்று விழுந்து கொடுத்தனா சொல்லுவான்னு சொல்லி அந்த அளவுக்கு அவருடைய கிரகத்தை பெரியவா சரி பண்ணி கொடுக்கிறார் அப்படின்னா பக்தர்களின் நலம் காக்கக்கூடிய நடமாடும் தெய்வம் தான் பெரியவா. அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.